உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழு வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவர் யார் என்பதை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்து வைக்கிறதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். அவர் தன்னுடைய சீஷர்களை பார்த்து கேட்டார், இந்த உலகத்தில் மனிதர்கள் என்னை குறித்து என்ன எண்ணுகிறார்கள்? ஆண்டவரே, சிலர் உம்மை எலியா என்று சொல்கிறார்கள், சிலர் உம்மை எரேமியா என்று சொல்கிறார்கள், சிலர் யோவான் ஸ்நானகன் என்று சொல்கிறார்கள், சிலர் தீர்க்கதரிசிகளிலே ஒருவர் என்று சொல்லி பலவிதமாக உங்களை குறித்து சொல்லுகிறார்களே என்று சொன்னார். ஆகவே ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களை பார்த்து கேட்டார், நீங்கள் என்னை குறித்து என்ன சொல்கிறீர்கள்? உலகம் சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் என்னை குறித்து என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது சீமோன் பேதுரு பிரயுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொன்னார். இளவு உலகத்திலே இயேசு இருந்த பொழுது ஒரு கூட்டம் அவரை பாராட்டினார்கள், ஒரு கூட்டம் அவருக்கு விரோதமாக எழும்பினார்கள். ஏவன் கல்வாரி சிலுவையிலே தொங்கும் போது கூட வலது பக்கம் ஒருவன், இடது பக்கம் ஒரு கள்வன் என் நிலையிலே ஒருவன் சொன்னான், ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திற்கு வரும்போதும் ஒரு அடியனை நினைத்தருளும் என்று சொன்னான். இன்னொரு கள்ளனோ சொன்னான், நீர் கிறிஸ்துவானால் உங்களையும் ரட்சித்துக் கொள்ளுங்க, எங்களையும் ரட்சித்துக் கொண்டு அவன் இகழ்ந்தான். ஒருவன் புகழ்ந்தான், இன்னொருவன் இகழ்ந்தான். இதை போல உலகம் இன்றைக்கு புகழுகிற கூட்டத்திலையும் இகழுகிற கூட்டத்திலையும் இயேசு இருந்த பொழுது அவரை குறித்து சரியான விளக்கத்தை பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லும்போது, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்து. இயேசு மரித்தோருக்கு தேவன் அல்ல, ஜீவன் உள்ளோருக்கு தேவன். ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த வெளிப்பாடு, இந்த வார்த்தை வந்தபோது ஆண்டவர் இயேசு சொன்னார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இந்த வெளிப்பாட்டை மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு சொல்லலை, வெளிப்படுத்தலை. என் பிதாவாகிய தேவன் இதை உனக்கு வெளிப்படுத்தினார். ஒரு நியூ ரெவலேஷன். நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்தினார். நாம் அல்ல, அவரே நம்மை தெரிந்து கொண்டார். அவர் நம்மை தெரிந்து கொண்டவர் யார் என்பதை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகவே அந்த தரிசனத்தை, அந்த ரெவலேஷன், அந்த வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் கிருபை செய்தாரே, அதற்காக நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். நமக்கு அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்தினாரே, அதே போல இன்னும் அநேக மக்களுக்கு அவரை குறித்து வெளிப்படுத்துவதற்கு அன்றைக்கு பேதுருவுக்கு வெளிப்படுத்தினது போல இன்றைக்கு முழு உலகத்திற்கும் அவர் யார் என்பதை விளங்க பண்ணுவதற்கு நாம் அவருக்கு சாட்சியாக இருக்க நாம் இந்த தேவ வல்லமை வெளிப்பட நாம் ஜெபிப்போமாக. அந்த ஆவியானவர் நாம் யார் என்பதை நமக்கு வெளிப்படுத்தவும், நம்முடைய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று வெளிப்படுத்தவும், நம்முடைய வேலை எப்படி இருக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவதற்கும் ஆவியானவரை சார்ந்திருப்போமாக. நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை விட்டு விட்டால் அவரும் உங்களை கைவிட்டு விடுவார். ஆகவே அவரோடு இசைந்திருங்கள். அவர் இன்னும் அவரை குறித்து வெளிப்பாடு தருவதற்கு அவரோடு இசைந்திருப்போம், இணைந்திருப்போம், அவரை சார்ந்திருப்போம். எப்படி அந்த கொடியானது செடியிலே நிலைத்திருக்கும் ஏனால் நிச்சயமாகவே நாம் கனிகளை கொடுப்போம், மிகுந்த கனிகளை கொடுப்போம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பேதுருவுக்கு தம்மை வெளிப்படுத்தி காண்பித்தவர் உங்களுக்கும் இன்னும் அநேக மக்களுக்கும் உலகத்திற்கும் தம்மை வெளிப்படுத்த நாம் அவரோடு சேர்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை பயன்படுத்தி பெரிய காரியங்களை செய்வார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.